ஒரு சின்ன சீன், ஒரு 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 முக்கியமான ஒரு சின்ன சீன் இருந்தது. ஆனால் படத்துடைய ஃபுட்டேஜ் காரணமாக இவரை தூக்கிட்டாங்க. அது படம் அறிமுகமான அறிமுகமான படம் அது.
ம் ம்
அந்த படத்துலேயே அவர் இல்லை, சீனில் இல்லை. பேர் வந்து சண்முகம் சுந்தரம்னு, ஏற்கனவே சண்முக சுந்தரம் இருக்காங்க. சில பேர் நம்ம பேரும் ரொம்ப வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சினிமாக்கான ஒரு பேராக இருக்கணும் அப்படின்னு rajan நம்ம மாற்றுறாங்க.
ம் ம்
ஏவிஎம் ராஜனாக வச்சுக்கலாம். அதில் ஏவிஎம் படத்தை அறிமுகமானதுனால ஏவிஎம் ராஜனா, ஆமாம் அறிமுகம், அதில் avm rajan அப்படின்னார்.
ஓ, ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் அறிமுகமானதுனால. ஓகே.
அப்படி தான் அவர் வந்து ஏவிஎம் ராஜனாக மாறுறாரு. சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இல்லையா.
ஓ
அதுக்கு பிறகு இவருடைய முதல் ஜோடியாக வந்தவங்களே புஷ்பலதா. அவர் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இவர் முடிவு பண்ணுறாரு.
ம்
இப்போ நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் கிறிஸ்தவமாக கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னாங்க. முருகனுடைய அடிமையாக முருக பக்தராக நடிச்சிருப்பார்.
ஆ
அவ்வளோ தத்ரூபமாக நடிச்சிருப்பார். தனக்கு மார்க்கெட்டை ஒரு இன்னும் கொஞ்சம் தான் நினச்ச மாதிரி இன்னும் கொஞ்சம் இது பண்ணும் அப்படின்ட்டு அதை மாதிரி விஜயகாந்த் பண்ணியிருப்பார்.
ம் ம்
சொந்த படம் சொந்த படங்கள் இந்த மாதிரி ஒரு தன்னுடைய மார்க்கெட்டை வேறு லெவலில் கொண்டு போகிறதுக்கு பண்ணுவாங்க.
ஓகே. realone media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் கலைமாமணி திரு sabithajoseph அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த avm rajan அவர், அதாவது சண்முக சுந்தரமாக இருந்த பெயர் வந்து ஏவிஎம் ராஜனா மாற்றப்பட்டதுக்கு என்ன காரணம், அதே மாதிரி அவர் எப்படி சினிமாவுக்கு வந்தாருன்றதை நீங்கள் realone media நேயர்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறோம் சார்.
அதாவது புதுக்கோட்டை அப்படின்னாலே ரெண்டு பேரால் ப புகழ் பெற்றது.
ஓகே.
ஒன்று அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் வந்து பியு சின்னப்பா, அவர் தான் புதுக்கோட்டையுடைய இது.
ம் ம்
புதுக்கோட்டையில் அன்றைக்கி வந்து வாங்காத இடமே கிடையாது.
ஓகே.
அவர் சம்பாதிக்கிற பணத்தில் எல்லா இடத்துலையும் வாங்கிட்டார், வீடுகளாக வாங்கி குவிச்சார்.
ம் ம்
இப்போ அன்றைக்கி புதுக்கோட்டை மன்னன் மன்னர் என்ன சொல்லிட்டாருன்னா, இனிமேல் யாருமே சின்னப்பாவுக்கு வீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கட்டளையை போட்டார்.
ம் ம்
அந்த அளவுக்கு அவர் வீடுகள் வாங்கினார்.
ம்
சென்னையிலேயே நூற்றி நாற்பது வீடுகள் வச்சுருந்தார்.
ம் ம்
கடைசியில் அவர் அவர் இளம் வயதில் இறந்துட்டார். அவங்க கடைசியாக அவருடைய மனைவி குடிசையில் இருந்து செத்தாங்க.
ஓகே.
அவருடைய பையன் வந்து குடிச்சே செத்து போயிட்டான்.
ஆ
இவங்க அவருடைய சொத்து எவனோ ஆட்டையை போட்டு போயிட்டான்னு வைங்க, அது அந்த மாதிரி. அதாவது அந்த புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்தவர் அவர்.
ம் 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 ம்
அடுத்தது இவர் தான் புதுக்கோட்டையை சேர்ந்தவர்.
ஓகே.
புதுக்கோட்டையில் சண்முக சுந்தரமாக இருந்து அங்கே வந்து உங்களுக்கு காலேஜில் படித்தார்.
ம்
சென்னையில் வந்து வந்து காலேஜில் படித்தார், கிறிஸ்தவ கல்லூரியில் படித்தார், பட்டதாரி தான்.
ம் ஆமாம்.
அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு சினிமாவுக்கு சின்ன வயசுலேருந்து இவருக்கு சினிமாவுக்குள்ளே போகணுன்னு ஒரு ஆசை.
ஓகே.
அவருடைய புதுக்கோட்டைன்னு சொன்னாலே அந்த அங்கே ஏற்கனவே அந்த ஒரு மாசு இருக்கு இல்லையா, அதனால் ஒரு அவர் வந்து அந்த காலத்திலேயே பத்து வேடங்கள் போட்டு நடித்தவர் சின்னப்பா.
ம் ஆமாம். ட்ராமாலே சின்ன வயசில்.
ட்ராமா இல்லை படத்திலே ஜெகதல பிரதாபன் படம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
ஓகே. பட ஓ ஓகே ஓகே படத்தில். ம்
கண்ணகின்னு ஒரு படம் எடுத்தால் அவர் மிகப்பெரிய இது இதான படங்கள்.
ம் ம் ஆமாம்.
அந்த மாதிரி அவர் ஊருக்கே அந்த பெருமை சேர்த்தவர் அந்த ப சின்னப்பாங்கிறனால இவரும் அந்த ஊர்லேருந்து வந்தனால சினிமாவுக்குள்ளே நடிக்கணும்னு ஆசைப்பட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தார்.
ம் ம் ம்
அப்போ வந்து எங்கேயோ போய் ட்ரை பண்ணார், கிடைக்கல.
ம் ம்
அப்போ வந்து நம்ம கிண்டி பக்கத்தில் இருக்கிற அந்த இதில் சாஸ்திரி பவனா வந்து ராஜ்பவன் ராஜ்பவன் ராஜ்பவனில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம் ஆ ராஜ்பவன் ராஜ்பவன். ஆமாம் ஆமாம். ம் ம்
ஒர்க் பண்ணிக்கிட்டு ஏதோ கொஞ்சம் ஒரு சம்பளமெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து சினிமாவுக்கு ட்ரை ட்ரை பண்ணிகிட்டே இருந்தார்.
ம்
அப்போ வந்து கண்ணதாசன் ஒரு படம் எடுத்தார்.
ஓகே.
சிவகங்கை சீமையிலே அப்படின்னு.
ம். ஓகே. ஆ.
அது வந்து உங்கள் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் வரும்போது அதுக்கு எதிராக எடுத்தார் அவர்.
ம், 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 ம்.
ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணும்போது இது படுத்துக்கிச்சு, அது ஓடிடுச்சு அப்படின்னு.
ம், ம், ம்.
அந்த படத்தில் தான் இவர் அறிமுகப்படுத்தினார். ஒரு சின்ன சீன், ஒரு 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 முக்கியமான ஒரு சின்ன சீன் இருந்தது. ஆனால் படத்துடைய ஃபுட்டேஜ் காரணமாக இவரை தூக்கிட்டாங்க அதோடு.
ஓகே. அதில் எடிட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஓகே.
ஆமாம், அதில் வந்து படம் அறிமுகமான அறிமுகமான படம் அது.
ம், ம்.
அந்த படத்துலேயே அவர் இல்லை, சீனில் இல்லை. டைட்டில் கார்டு டைட்டில் கார்டு வரும்னு நினைக்கிறேன், வரல, டைட்டில் கார்டுலேயும் வரல.
ம். ஓகே.
அதோடு எடுத்து தூக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு நானும் ஒரு பெண் வந்து ஏவிஎம்மில் நடிக்கிறார்.
ம். நடிக்க. ஓகே.
நடிக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு எஸ்எஸ்ஆருடைய தம்பியாக நடித்தார். நல்ல ஒரு கதாபாத்திரம், அதுவும் நல்ல கதை உள்ள பா கேரக்டருங்கிறனால இவர் ரா பேர் வந்து சண்முகம் சுந்தரம்னு, ஏற்கனவே சண்முக சுந்தரம் இருக்காங்க.
ம். ராஜேந்திரன்.
சில பேர் நம்ம பேரும் ரொம்ப வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சினிமாக்கான ஒரு பேராக இருக்கணும் அப்படின்னு rajan நம்ம மாற்றுறாங்க, ஏவிஎம் ராஜனாக வச்சுக்கலாம் அப்படின்னு.
ம். ம். ஓகே.
அதில் ஏவிஎம் படத்தை அறிமுகமானதுனால ஏவிஎம் ராஜனா, ஆமாம் அறிமுகம், அதில் avm rajan அப்படின்னார்.
ஓ, ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் அறிமுகமானதுனால. ஓகே.
அப்படி தான் அவர் வந்து ஏவிஎம் ராஜனாக மாறுறாரு.
ம்.
அதுக்கு பிறகு சிவாஜி கூட தில்லானா மோகனாம்பாள் வெவ்வேறு படங்களை பண்ணுறாரு.
ம், ம்.
ஒவ்வொரு படமும் ஒரு மாதிரி ஆச்சு.
ம்.
ஹீரோ நிறைய படங்கள் பண்ணியிருக்கார்.
ஆமாம்.
ஹீரோ அனாதை ஆனந்தன் ஜெயலலிதா கூட பண்ணியிருப்பார்.
ம், ம், ம்.
பெரிய பெரிய ஹீரோயின்குள்ள நிறைய பண்ணியிருப்பார். அதில் நிறைய கொஞ்சம் நல்ல படங்கள் அவர் அவரும் வந்து சில சொந்த படங்களும் தயாரித்தார்.
ம், ம், ம்.
அவர் படம் சினிமாவுக்கு வந்து கொஞ்ச காலத்திலேயே கல்யாணம் பண்ணிட்டார்.
ஓகே.
அதாவது சினிமாவுக்கு கற்று வர்றதுக்கு முன்னே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Okay, okay.
அவருக்கு வந்து மீனாட்சின்னு ஒரு இந்து முறைப்படி ஒரு கல்யாணம் பண்ணிட்டார்.
ஓ.
அவங்களுக்கு ஆமாம், அவர் நாலு குழந்தைங்கள் அவங்களுக்கு, மூணு பெண், மூணு ஆண்கள், ஒரு பெண் குழந்தை.
ஓ, முதல்ல ஒரு கல்யாணம் இருந்தது அவருக்கு. ஓகே. ஆ, ஆ. ஓகே.
அதுக்கு பிறகு இவருடைய முதல் ஜோடியாக வந்தவங்களே புஷ்பலதா.
புஷ்பலதா. ஓகே.
நானும் ஒரு பெண்ணில் ஏமாற சொன்னது நானும் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டு போட்டான் அப்படின்னு போடுவார் இல்லையா?
அறிமுகமா அது. ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அப்போ இருந்தே அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஆரம்பமாயிடுச்சு.
ஓகே.
அப்போ இருந்தே இவங்க சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கும். இவங்க நடித்த படங்கள்லாம் பெரும்பாலும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
ம், ம், ம்.
அதில் ஒரு இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இது புரிதல் வந்தவுடனே அவர் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
லவ் பண்ண ஆரம்பித்து அப்படியே லவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இவரும் முடிவு பண்ணுறாரு.
ம். ம்.
இப்போ நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் கிறிஸ்தவமாக கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னாங்க.
ம்.
அவங்க வந்து கத்தோலிக் கிறிஸ்டின் அவங்க, புஷ்பலதா.
ஓகே. ஓகே.
சரின்னு இவங்களுக்காக ஒரு மதம் மாறிட்டார்.
ம்.
மதம் மாறி கன்வெர்ட் பண்ணிட்டு தன்னுடைய கிறிஸ்துவராக மாறிட்டு தான் அவங்கள புஷ்பலதாவை கல்யாணம் பண்ணிட்டார். புஷ்பலதாவுக்கு ரெண்டு பெண்கள்.
ம்.
அதில் ஒரு மூத்த பெண் வந்து மகாலட்சுமின்னு அவங்க வந்து அவங்க ஒரே படம் ஒரு படம் நடித்தாங்க.
ஆ, நடிகை இல்லை அவங்க? ஓகே.
ராணி தேனின்னு ஒரு படம்.
ம், ம். ஆமாம்.
ஒரு காமுக ஒரு காமுகனால் ஏமாற்றப்பட்ட ஒரு பெண் பழி வாங்குற மாதிரி அவனோட படம்.
ம்.
இந்த அந்த அன்னைக்கு பெருசாக போகல, அது சொந்த படம், அவங்க சொந்தமாக தயாரித்த படம்.
ம், ம்.
இன்றைக்கி இருந்தால் அந்த படம் நல்லா போயிருக்கும்.
ம், ம், ம்.
ஆனால் அந்த அன்றைக்கி அதில் சாங்லாம் நல்லா இருந்தது. அதில் அந்த படம் பண்ணியிருப்பாங்க.
ம், ம், ம்.
அந்த படத்துக்கு பிறகு அவங்க வந்து சரியாக போகலைன்னு அது விட்டுட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு கொஞ்சம் அவர் அந்த அதுக்கு பிறகு கொஞ்சம் நிறைய படங்கள் அவர் அதுக்கு முன்னே நிறைய பண்ணிட்டார் அவர்.
ம், ம், ம்.
உங்களுக்கு பூவும் பொட்டும் அதில் வந்து நாதஸ்வர ஓசையிலே அந்த பாடல்லாம் உங்களுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்.
<laughs> ஆமா.
இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே வந்தாலும் அந்த பாடல் கேட்பாங்க அந்த அளவுக்கு.
ம், ம்.
அதே மாதிரி உங்களுக்கு சண்முக சுந்தரம், சிக்கல் சண்முக சுந்தரருடைய தம்பியாக தில்லாமனா மோகனம்பால பேசாமலே நடிச்சிருப்பார், அதிகம் பேசியிருக்க மாட்டார்.
ம். தில்லானா மோகனாம்பாள். ஆமா. நடிச்சிருப்பாங்க. ஆமா.
எம்ஜிஆர் கூட எங்கள் தங்கம் பண்ணியிருப்பார்.
ம்.
பெரிய பெரிய ஆர்டிஸ்டோடு கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பார். இவரும் இந்த சோலோவாக நிறைய படம் பண்ணியிருப்பார்.
ஓகே, ஓகே.
சோலோவாக பண்ண உங்களுக்கு இரவும் பகல் இருளும் ஒளியும் அப்படின்னு ஒரு படம் நல்லா ஒரு பேசப்பட்டது.
ம்.
வாணி ஜெய வாணிஸ்ரீ பண்ணியிருப்பாங்க, பேசப்பட்ட ஒரு படம்.
ஓகே.
இந்த மாதிரி அவருடைய வெரைட்டியான நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்கார்.
ஓகே.
இப்படி பண்ணிட்டு பண்ணிட்டு வரும்போது நிறைய அந்த ஒரு கட்டத்தில் இவருடைய மார்க்கெட் லேசாக இதாகும்போது தேவருடைய படங்களில் நடிக்க ஆரம்பிக்கிறார்.
ஓகே.
சின்னப்பா தேவர் வந்து சின்னப்பா தேவருக்கு அந்த நேரத்தில் காலகட்டத்தில் எம்ஜிஆர் வந்து அவருடைய அந்த முதல்வர் ஆன பிறகு அதுக்கு பிறகு வெவ்வேறு ஆட்கள் வர்றாங்க.
ம், ம்.
எம்ஜிஆருடைய கதாபாத்திரத்தில் ஜெ இவர் வர்றாரு, நம்ம ரஜினியை நடிக்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி ஆட்கள் வந்து இவருடைய தேவரினுடைய தெய்வம் அப்படின்னு ஒரு படம் எடுக்கும்போது தேவரின் தெய்வம், அப்புறம் வந்து துணை துணைவன், இந்த மாதிரி படங்கள் பண்ணும்போதெல்லாம் இவர் தான் வந்து அந்த முருகனுடைய அடிமையாக முருக பக்தராக நடிச்சிருப்பார்.
ம், ம். ஓகே. துணைவன். ம். ஆ. Okay, okay.
அவ்வளோ தத்ரூபமாக நடிச்சிருப்பார். சுடரும் சூடாவரிலும் அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு வெரைட்டியான படங்கள்லாம் பண்ணியிருப்பார்.
பண்ணிருப்பாரு. ஓகே.
நிறைய படங்கள். அந்த படங்கள் பெரும்பாலும் அதாவது டோட்டலாக அப்படியே வந்து கடைசி கட்டத்தில் அவர் கிறிஸ்டனாக மாறியிருப்பார்.
ம்.
அதில் அவர் ஆரம்பத்தில் தேவர் படங்கள் நடிக்கும்போது ஒரு முருக பக்தராக நடிச்சிருப்பார், மிகப்பெரிய முருக பக்தராக.
ம், ம். ஓகே.
அவர் சின்னப்பா தேவர் முருக பக்தர், அவர் மிகப்பெரிய முருக பக்தர்.
ம், ம், ம்.
அவர் வந்து ஒவ்வொரு அவர் இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் பழனியில் இருக்க அந்த முருகனுடைய கோமணம் வந்துடும், இவருக்கு வந்துடும், அவருக்கு முருகன் இவருக்கு வந்துடும் சின்னப்பா தேவர்.
ஓ! இவருக்கு வந்துரும். ஓகே. ஆ, ஓகே.
அந்த அளவுக்கு முருக பக்தராக இருந்தாலும் இவரையும் முருக பக்தராக நடிச்சிருப்பார்.
சின்ன ப ஆமாம். ம்.
ஆனால் வந்து அவருடைய கல்யாணம் ஆனது ஒரு கிறிஸ்தவனாக உள்ளுக்குள்ளே இருந்தார்.
ம், ம், ம்.
ஒரு க கடைசியாக ஃபைனலாக தான் அவர் வந்து மார்க்கெட்லாம் போன பிறகு தான் கிறிஸ்தவத்துக்கு போகிறார்.
அவரு குணச்சித்திரனா நடிக்கிறப்ப நடிகனா இருக்கும்போது நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சதா?
ஆமாம்,
இல்ல கதாநாயகனா இருக்கிறப்ப நல்ல வரவேற்பு கிடைச்சதான்ற
இல்லை குணச்சித்திர நடிகராக நிறைய பண்ணி படம் பண்ணியிருக்காரு.
ம். ஓகே.
இது மாலை நேரத்து மயக்கம் அப்படின்னு அந்த பாட்டு இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தா ஒரு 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 வெரைட்டியாக இருக்கும்.
ம்.
அந்த பாடல் வந்து ஒரு மாதிரியாக ஒரு குடும்பஸ்தனுடைய சோகத்தை சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
அதே கதையை வந்து மறுபடியும் கார்த்திகை வச்சு அந்த படம் வந்திருக்கும்.
ம், ம், ம்.
வேற ஒரு வேற ஒரு பேட்டர்னில் சமீபத்தில் வந்துச்சு. இப்போ சமீபத்தில் ரொம்ப நாள் முன்னாடி நடிகர் கார்த்திக் வச்சு அவர் பண்ண குணச்சித்திர வேடங்கள்லாம் பெரும்பாலும் நல்லா ஒரு நல்லா பண்ணியிருப்பார்.
ஓகே. ஓகே.
அப்புறம் அது இல்லாமல் உங்களுக்கு வந்து படங்கள் நிறைய தயாரித்தார்.
ம், ம், ம்.
சொந்த படம் அப்பப்போ வந்து சொந்த படங்கள் ஏதோ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய மார்க்கெட்டை தக்க வச்சிருக்காக சொந்த படம் தயாரிப்பாங்க.
ம்.
சொந்த படம் தயாரித்து தன்னை மறுபடியும் கொஞ்சம் நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னு.
ம். ம், ம்.
இந்த மாதிரி சிவாஜி நிறைய பண்ணியிருப்பார். உங்களுக்கு பழனி, அப்புறம் இதில் இந்த மாதிரியான படம் பண்ணி பழனி பண்ணியிருப்பார்.
ம், ம்.
அப்புறம் வந்து புதிய பறவை, இதெல்லாம் சிவாஜி சொந்தமாக தயாரிச்சிருப்பார்.
புதிய பறவை. ஓகே. ம், ம், ம்.
ஏன்னா தனக்கு மார்க்கெட்டை ஒரு இன்னும் கொஞ்சம் தான் நினச்ச மாதிரி இன்னும் கொஞ்சம் இது பண்ணும் அப்படின்னு.
ம், ம்.
அதை மாதிரி விஜயகாந்த் பண்ணியிருப்பார் சொந்த படங்கள்.
ம்.
சொந்த படங்கள் இந்த மாதிரி ஒரு தன்னுடைய மார்க்கெட்டை வேறு லெவலில் கொண்டு போகிறதுக்கு பண்ணுவாங்க.
ஓகே. AVM Rajan அவர்களுக்கும் புஷ்பலதாவுக்கும் இருந்த காதல் வந்து எப்படி சார் ஆரம்பத்துல இருந்து? எந்த அந்த படம் மூலியமா அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த அவங்க திருமண வாழ்க்கையை பத்தி யோசிக்கவே இல்லையா அவரு?
இல்லை, அவர் அது தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சிடும்.
rajan அவர்கள். ஓகே.
ஏன்னா உங்களுக்கு அதில் என்டர் ஆகும்போது இந்த விஷயமெல்லாம் சில பேர் கேதர் பண்ணிடுவாங்க, சில பேர் கேதர் பண்ண மாட்டாங்க. இப்போ ஜெமினி கணேசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் கல்யாணம் ஆகிட்டு தான் வந்த வர்றாரு.
ம்.
ஒரு குழந்தை இருக்கும்போது நடிக்க வரும்போது ஒரு குழந்தை இருக்கு வந்துடுச்சு, ரெண்டு குழந்தை பிறந்தாச்சு அவருக்கு.
ம், ம். ஓகே. ம், ம்.
அப்போ வந்து புஷ்பலதா, இப்போ புஷ்பவள்ளி புஷ்பவள்ளியை லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கல, ரெண்டு குழந்தை பிறந்தாச்சு.
புஷ்பவல்லி. ஓகே. ம். ம்.
அதான் ரேகா ஒன்று, இன்னொன்று ராதா ஒன்று.
ரேகா. ஓகே. ஆ.
புஷ்பவள்ளி கூட இது பண்ணிகிட்டு இருக்கும்போதே மனம் போல் மாங்கல்யம்ல ஒரு ஹீரோவை பண்ணுறார்.
ம்.
முதல் பத்து படங்களில் ஆரம்பத்தில் சின்ன சின்ன படங்கள், பத்தாவது பதினோராவது படம் மனம் மனம் போல் மாங்கல்யம்.
ம், ம், ம்.
அதில் நடிக்கும்போது இவர் வந்து சொ சாவித்திரியை பார்க்குற ரெண்டு பேர் லவ் பண்ண ஆரம்பித்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த படம் முடியறதுக்குள்ளேயே.
ம். ம், ம்.
அந்த அம்மாவுக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி கல்யாணம் பண்ண தான் தெரியும் அவருக்கு, புஷ்பவல்லியோடு இருந்து தெரியாது.
ம்.
அதுக்கு பிறகு தெரியுது.
ம்.
அதுக்கு பிறகு மறுபடியும் அந்த சாவித்திரியை விட்டு ஒரு ராஜஸ்ரீ கூட தாவும் போது அவங்க டென்ஷன் ஆகிட்டு சண்டை கிண்ண அவங்களுக்குள்ள சண்டை உருவாகுது.
ஓகே.
அதாவது சில பேருக்கு தெரிஞ்சு ஒன்று இருந்தால் ஓகேன்னு போ, ஒரு கல்யாணம் தானே, சரி அவர் நல்ல குடும்பத்தை வச்சுட்டார், குடும்பத்துக்கு இது பண்ணிட்டார் அப்படின்னு விட்டுருவாங்க.
ம்.
அந்த மாதிரி இவர் வந்து ஏற்கனவே கல்யாணமானவர் அப்படின்னு தெரியும்.
ஓகே.
ஆனாலும் இவங்க வந்து சேர்ந்து நடித்த படங்கள் முதல் படத்துலேருந்தே ஒரு காதலர்களாக சேர்ந்து நடித்தனால நல்ல ஜோடி பொருத்தமாக இருக்குங்கிற ஒரு இது இருந்துச்சு.
ம், ம். ம்.
இவங்க நடித்த படங்கள்லாம் பெரும்பாலும் சக்ஸஸ் ஆச்சு.
ம். சக்சஸ் ஆயிருக்கு. ஓகே.
ஒரு வெற்றிகரமான ஒரு ஜோடி, நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குன்னு பேச பேச உங்களுக்கு இதாகிடுது இல்லையா?
ம், ம். ம்.
அந்த மாதிரி அவங்களுக்குள்ள அதை அவங்களுக்குள்ள லவ் ஃபார்ம் ஃபார்ம் இதாகிடுச்சு, லவ் இதாகிட்டு அப்படி உருவாகிட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஓகே. இது அதே மாதிரி எம்ஜிஆர் சிவாஜி கூட இருக்கும்போது இவங்களுடைய அந்த கெமிஸ்ட்ரி எப்படி சார் இருக்கும்? இவர் வந்துட்டு ஒரு குணச்சித்திர நடிகர் நல்லா வலம் வந்துட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் படங்கள்ல இவர் வந்துட்டாருன்னு சொன்னீங்க. எம்ஜிஆருக்கு ஒரு ஒன் ஆஃப் the பிடிச்ச ஒரு குணச்சித்திர நடிகனா இருந்தாருன்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
ஆமாம், உங்களுக்கு அவங்க எங்கள் தங்கமில் பண்ணார்.
ஓகே.
எங்கள் தங்கமில் வந்து அவருடைய அதுவும் புஷ்பலதா தான் அதில் பார்வை இல்லாத பெண்ணாக நடிச்சிருப்பாங்க.
ம், ம். ஆமா. ம்.
புஷ்பலதா கூட வந்து இவரை கெடுத்துருவார் மது மயக்கத்தில்.
ம்.
அதுக்கு பிறகு இவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதில் வந்து அவர் கொஞ்சம் எல்லோர்கிட்டையும் ஒரு மரியாதையை நல்லா நடந்துக்குவார்.
ம்.
யார்கிட்டையும் வந்து நீங்கள் தூ ஒரு அவங்கள பற்றி குறை சொல்கிறது இதெல்லாம் கிடையாது. நல்ல மரியாதை அன்பாக நடந்துக்குவார்.
ஓகே.
எல்லார்ட்டையும் ஒரு அது அவங்களுக்கான ஒரு மரியாதை கொடுத்து பழகுவார். அதனால் யாருக்குமே எல்லோருக்குமே பிடிக்கும்.
ஓகே.
சிவாஜி கூட நடித்தாலும் சரி, சிவாஜி கூடிய அந்த அந்த கேரக்டர் என்னவோ அதை மட்டும் பண்ணுவார்.
ம். ஓகே.
இங்கே நடித்து வந்தால் இதோடு சரி.
அதை வந்து தாண்டி வெளியே இவங்க பேசிக்க மாட்டாங்க.
பேசிக்க மாட்டாங்க.
அதனால் உங்களுக்கு அந்த குணச்சித்திர வேடத்தில் வேடங்களில் முக்கியமான பெரிய ஆட்களோடு நடிக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பட்டும் படாமல் நடந்துட்டோம்.
ம்.
நீங்கள் வார்த்தை மீறி பேசிடக்கூடாது எங்குமே.
ஓகே.
ஒரு வார்த்தை பேசி மீறிட்டாலோ ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு கருத்து சொல்கிற மாதிரி போயிட்டாலோ உங்களுக்கு வந்து இதாகிடும்,
ம். ஓகே. ஒரு டவுன்ஃபால் மாதிரி ஆகிடும் எல்லாத்துக்கும்.
டவுன்.
ஓகே.
ஏன்னா அவங்க சிவகுமார் வந்து என் எங்கே என்னென்னு படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துக்கு முதல்ல வந்து சிவகுமாரை தான் கேட்டார் இவர், எம்ஜிஆர்.
ம். ம். ம்.
ஒரு நல்ல முக்கியமான கேரக்டருக்கு தம்பியை பண்ணு அப்படின்னு. இல்லைன்னா நான் உயர்ந்த மனிதன் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ பண்ண முடியாது.
ம்.
அப்படி இருக்கட்டும்பா, நாலு படம் பண்ணால் தான் நீ பிழைக்க முடியும் அப்படின்றாரு.
ம்.
இல்லைண்ணா அது சிவாஜி கூட நேரடியாக வர்றதுனால அவங்க வந்து விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டார். போப்பா நீ பிழைக்க தெரியாத பையனாக இருக்கப்போ அப்படின்ட்டார்.
ஆ.
அப்புறம் பார்த்தா ஏ ஏவிஎம்ல ஒரு ஸ்ட்ரைக் நடந்து மூணு மாதம் மூணு ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் படமே இல்லை, ஷூ ஸ்ட்ரைக்கு.
ஓகே. ஸ்ட்ரைக் நடந்தது. ஓகே.
அப்போ சொல்கிறார், இவன் நினைக்கிறார் பேசாமல் அண்ணன் சொன்ன அந்த படத்தில் நடிச்சிருக்கலாம் போல் இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது மறுநாள் தினத்தந்தியில் ஒரு கொட்டை எழுத்தில் வருது, என்னென்னு படம் எம்ஜிஆர் நடிக்கிறாரு, முத்துராமன் நடிக்கிறார்.
ம். ம். ஓகே. ஓ!
அந்த கேரக்டருக்கு முத்துராமன் போன பிறகு அதுக்கு முத்துராமன் அவரோட நண்பர் நண்பரை நட்பு பூத்துருது எம்ஜிஆர் கூட. இப்போ நாலஞ்சு படங்க எம்ஜிஆர் கூட பண்ணுறாரு.
ஓகே. ஓ! Okay, okay, okay.
நீங்கள் வந்து அவர் சொன்னதை கேட்டுட்டு பண்ணியிருந்தால் அவர் நாலஞ்சு படம் தொடர்ந்து பயணிக்கலாம்.
Okay. Correct, correct.
உங்களை வளர்த்துக்கிறது தான் அது.
ஓகே. அதே மாதிரி அவங்களுடைய மகள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து இந்த ஒரு படம் பண்ணாங்கன்னு சொன்னீங்க. அவங்க ஏன் சார் அதுக்கப்புறம் எதுக்கு அவங்க நடிக்கிறதுக்கு தொடரவே இல்லை சார்?
இல்லை அந்த அடுத்த ப ஏதோ ஒரு ரெண்டு படம் பண்ணாங்க, ப பெருசாக போகல.
ஓகே.
இவங்களுக்கான அந்த நடிப்புக்கான இது வரல.
ம்.
அப்புறம் அது ஒரு கா அது ஒரு கல்யாணம் பண்ண தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஒருவேளை அந்த கிறிஸ்டியானிட்டி அந்த பேஸ்டாக ஃபாலோ பண்ணுறதுனால அவங்களும் அந்த சினிமா கெரியர் விட்டுறாங்க.
அவங்கள வந்து அதை வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டாங்க அது.
ஓகே.
அப்புறம் இவர் ஒரு அர்ஜுன் இருக்கார் இல்லையா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் வந்து இவர் மேலே ரொம்ப ந நன்றியோடு இருப்பார்.
ஆமாம், ஆமாம். ஆ, ஓகே. ம், ம், ம்.
காரணம், நன்றிங்கிற படம் வந்து இவர் தயாரித்தார்.
ம். ஓகே.
அந்த படத்துக்கு வேறு யார் யாரோ சொன்னாங்க.
ம், ம்.
இவர் வந்து இந்த பையன் நல்லா கொஞ்சம் இந்த கராத்தே இதெல்லாம் பண்ணுற மாதிரி நல்லா ஃபைட் பண்ணுறான், இவனே வச்சுருங்க அப்படின்னு இவரை சிபாரிசு பண்ண பிறகு ராமநாராயணன் இவரை வச்சு நன்றிங்கிற படம் எடுத்தார்.
நடிக்கிறேன். ம், ம். ம். ஓகே.
அந்த படம் நல்லா பேசப்பட்டது. அதுக்கு பிறகு தான் அர்ஜுன் வந்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன் வந்து தமிழில் வந்து ஒரு ரவுண்டு வந்தார் அந்த படத்துக்கு பிறகு.
ம். ம், ம், ம்.
அதுக்கு முன்னே ஒரு பெருசாக அவர் கன்னடத்தில் நடிச்சிட்டு இருந்தார். இங்கே வந்து இந்த பேசப்பட்ட பிறகு அவர் பெரிய ராஜன்.
ஓகே.
அன்னையிலேருந்து அவர் இவர் மேலே avm rajan மேலே மிகப்பெரிய மரியாதை இருப்பார்.
மரியாதை இருக்கு. ஓகே.
சமீபத்தில் கூட மீட் பண்ணும்போது அவர் அமெரிக்காலேருந்து வந்திருந்தார் இல்லையா, அப்போ கூட மீட் பண்ணி அவரை நன்றியெல்லாம் சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன்.
ஓகே. இப்போ avm rajan அவர்களுக்கு நாட்டுப்பற்று மிகவும் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதுவும் உண்மையாக தானா சார் அது?
ஒன்று தான், இந்தியாவில் பிறந்தவருக்கு இருக்க தானே செய்யாது. அவர்
இல்லை, அது ஒரு அளவுக்கு மீறி இருக்கும் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களாக சொல்லியிருந்தாங்க, அதனால தான் கேட்குறேன்.
அளவுக்கு மீறியெல்லாம் இருக்குது, அளவோடு தான் இருக்கும். அது சும்மா அளவுக்கு மீறி நாம் பேசி பேசிக்கிறது அதெல்லாம் கிடையாது.
ஓகே. <laughs>
ஒரு அளவோடு ஒரு நான் ஒரு இந்தியனா ஒரு தமிழ்நாட்டு தமிழ்நாடா தமிழனா ஒரு நல்ல மரியாதை இருக்கும்.
ஓகே.
புதுக்கோட்டையை சேர்ந்தவர், புதுக்கோட்டை சமஸ்தானம்ங்கிறது இருந்தது இவங்க அப்போது. அதாவது அந்த இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னே சமஸ்தானமாக இருந்தது.
ம், ம்.
அந்த சமஸ்தானத்துக்கு கட்டுப்பட்டு தான் இவங்கெல்லாம் இருந்தது. அதுக்கு பிறகு வந்து சுதந்திரம் அடைஞ்ச பிறகு உங்களுக்கு அது ஒரு சுதந்திரமான நாடாக ஊராக மாறுது, புதுக்கோட்டையாக மாறுது.
இதுவா? ஓகே.
சமஸ்தானமாக இருந்து மா நான் புதுக்கோட்டையாக மாறுது அது.
ம், ம்.
அது இல்லாமல் இவங்களுக்கு அந்த இந்த தேசிய அந்த இதுலெல்லாம் அவங்க கலந்துக்கிறாங்க. அவங்க அப்பாலாம் கலந்துருக்காரு.
ம், ம்.
அதில் அந்த அந்த தேசிய பற்று அது மா இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பற்றெல்லாம் இருக்குது.
பட் ஓகே.
ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு இந்துவாக இருந்தார். கல்யாணம் காதலுக்காக கல்யாணம் பண்ணிட்டு கிறிஸ்துவராக மாறினார்.
ம், ம், ம். ம்.
அப்புறம் கிறிஸ்துவ பிரச்சாரகராக இருக்கார். இப்போ வெளிநாடுகளில் தான், இப்போ இங்கே சென்னையில் இங்கே தமிழ்நாட்டிலலாம் அவர் அதிகமாக பண்ணல.
ம், ம், ம். ம், ம், ம்.
இந்த ஜா பால் தினகரன்லாம் பண்ணுறாங்களே அந்த மாதிரி எல்லாம் பண்ணல.
ஆமா, ஆமா.
அவர் வந்து ஆங்கிலம் நல்லா பேசக்கூடியவர், ஆங்கிலம் நல்ல இது உண்டு.
ஓகே.
அதில் வந்து வெளிநாட்டில் தான் போய் பெரும்பாலும் அந்த பிரச்சாரங்கள் பண்ணிகிட்டு இருந்தார்.
Okay, okay.
வெளிநாட்டில் அமெரிக்கா அங்கெல்லாம் போயிட்டு பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு தான் சமீபத்தில் தான் ஏதோ ஒரு சென்னைக்கு வந்திருந்தார்.
ம், ம்.
குடும்ப ஒரு ஃபேமிலியோடு வந்து போனாங்க.
ம். மிக்க நன்றி சார். அ பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு realone media சார்பாக மிக்க நன்றி.
ஓகே, நன்றி.